சூரியன் பூரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருந்தால், பிறப்பு ஜாதகத்தில் சூரியன் பூரம் நட்சத்திரத்தின் ஒன்றாவது பாதத்தில் இருப்பது நபருக்கு கலைச்சொரிவு, அழகு உணர்வு, புகழ் ஆசை மற்றும் அரசியல், பொது வாழ்வில் உயர்வு என்ற பலன்களை தருகிறது. சூரியனின் கம்பீரம், பூர நட்சத்திரம் தெய்வமான வெள்ளியின் நயனநயமான குணம் இணைந்து ஒருவரை பிரமாண்டம் விரும்பும் கலைவாணர், மனம் கவரும் பேசும் திறனுடையவராக மாற்றும். ஆனால் அதிக ஆணவம், விருப்பமிக்க வாழ்வியல், சுயபிமான மோதல் போன்ற விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. தந்தையுடன் நல்ல உறவை கட்டியெழுப்ப வேண்டும். சரியான திசையில் முயற்சிகள் இருந்தால் இவர்கள் சமூகத்தில் புகழுடன் உயர்ந்த நிலையை அடைவார்கள். சூரியன் பூரம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் இருந்தால், சனியோடு சந்திரனும் இந்த பாகத்தில் இருந்து செவ்வாய் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருந்தால் நீங்கள் உயர் பதவி வகிக்கும் மேலதிகாரியாக இருப்பீர்கள். ஆனால் உங்கள் மனைவி, குழந்தைகளுக்கு உங்கள் ஆதரவும் அன்பும் தேவை. உங்கள் சுய ஜனன ஜாதகத்தில் இன்று நாள் எப்படி இருக்கும் என்று ஆய்வு செய்து பார்க்கலாம். Rishi Astro app QR code scan. சூரியன் பூரம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருந்தால் அரசாங்க உத்தியோகத்திலோ அல்லது மருத்துவத்துறையிலோ இருப்பீர்கள். இதய சம்பந்தப்பட்ட நோயால் பாதிக்கப்படுவீர்கள். குழந்தை பருவத்தில் பண விஷயத்தில் கஷ்டங்கள் அனுபவிப்பீர்கள். வாழ்க்கையில் ஸ்திரதன்மை 33 வயதுக்குப் பின்தான் கிடைக்கும். சிறந்த ஜோதிட மென்பொருள் தேவைக்கு www.pssrf.org.in. Pondicherry. சூரியன் பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருந்தால், சூரியன் பூரம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் இருந்தால் தண்ணீர் துறை சம்பந்தமான பொருட்கள் மூலமோ அல்லது ஆஸ்பத்திரிக்கு தேவையான தொழில்துறையிலோ பணம் சம்பாதிப்பீர்கள். கண் உபாதை, உஷ்ண பாதிப்பு, வீக்கம் இவைகளால் கஷ்டப்படுவீர்கள். இதே இடத்தில் கேதுவும் இருந்தால் ஊர்திகளை செம்மைப்படுத்துகிறவராகவோ அல்லது பொறியாளராகவோ இருப்பீர்கள். உங்கள் பிறந்த தேதிக்கு ஜாதகம் பார்க்கலாம். இன்று உங்கள் நட்சத்திரத்திற்கான பலன், யோக பலன், கரண பலன், திதி பலன், தாரபலன் இவை அனைத்தும் ஒரே இடத்தில் பார்க்க Rishi Astro app QR code scan செய்து பார்க்கலாம்.
பூரம் நட்சத்திரம் ஒரு பார்வை. பூரம் என்பது இந்திய ஜோதிடத்தில் 27 நட்சத்திரங்களில் 11வது நட்சத்திரம். இது சிங்க ராசியில் அமைந்துள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக பெண்மையின் சாயலுடன் காணப்படுவார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக வசீகர தோற்றத்துடன் காணப்படுவார்கள். நடைமுறையில் யதார்த்தமாக இருப்பார்கள். எதையும் எளிதாக எடுத்துக்கொள்வார்கள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் சொந்த வீடு, நல்ல வசதி வாய்ப்புகளை பெற்றிருப்பார்கள். நல்ல நண்பர்கள் கிடைப்பதும் வாழ்க்கை துணை அமைவதும் நல்ல உறுதுணையாக இருக்கும். சில நேரங்களில் பயணங்களில் ஆபத்து, தொழில் மற்றும் வியாபார விஷயங்களில் எதிர்பாராத தோல்விகளும் உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் நட்சத்திரத்தின் பலன்களைப் பெற சில பரிகாரங்களை செய்ய வேண்டும். குறிப்பாக சகோதரர்களுடனான உறவில் கவனம் செலுத்த வேண்டும். சுக்கிரனின் நட்சத்திரங்களில் ஒன்றான பூரம் நட்சத்திரம் சூரியனின் ராசியான சிம்மத்தில் உள்ளது. ஆண்டாள் பிறந்த நட்சத்திரமான பூரம் நட்சத்திரம் சுக்கிரனின் சுபிட்சங்கள், சந்தோஷங்கள், மகிழ்ச்சி, வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்கும். அருள்மிகு ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோயில் பூரம் நட்சத்திரம். ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் ஆலயமானது புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள திருவரங்குளம் பகுதியில் உள்ளது. புதுக்கோட்டையில் இருந்து பட்டுக்கோட்டை போகும் பாதையில் திருவரங்குளம் அமைந்துள்ளது. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. அம்மன் பெரியநாயகி 4 திருக்கரத்துடன் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருளுகிறாள். இப்பகுதியில் வாழ்ந்த கட்டுடையான் செட்டியார் வம்சத்தில் இத்தல அம்மன் பெண் குழந்தையாக பிறந்து வளர்ந்ததாக கூறப்படுகிறது. எனவே இப்போதும் கூட இந்த வம்சத்து பெண்கள் இக்கோயிலுக்கு வந்தால் தங்கள் வம்ச பெண்ணின் மாப்பிள்ளையாக சிவனை நினைத்து முக்காடு போட்டு வழிபாடு செய்யும் பழக்கம் உள்ளது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாளில் அடிக்கடியோ அல்லது தங்களது பிறந்த நட்சத்திர நாளிலோ அவசியம் செல்ல வேண்டிய தலம் புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் கோயிலாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களின் பொதுகுணம், ஒழுக்கமும் தைரியமும் இவர்களிடம் மேலோங்கி இருக்கும். புத்திக்கூர்மையோடு எதையும் அணுகுவர். வியாபாரத்தில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர். விவசாயப் பணிகளில் நாட்டம் கொள்வர். உண்மை நீதி உடையவர்களாக இருப்பர். மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வர். பூர தீர்த்தம் என்பது அக்னிலோகத்தில் உள்ள ஒரு புனித தீர்த்தமாகும். பூர நட்சத்திர லோகத்தில் சிவ தீர்த்தம், நாக தீர்த்தம், ஞான பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், ஸ்ரீதீர்த்தம், ஸ்கந்த தீர்த்தம், குரு தீர்த்தம் ஆகிய 7 தீர்த்தங்கள் உண்டு.
இந்த 7 தீர்த்தங்களும் இத்தலத்தில் இருப்பதால் இது பூரம் நட்சத்திரத்திற்குரிய கோயிலானது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பிறந்த நாள், மாதாந்திர நட்சத்திர நாள், திருமண நாள், ஆடிப்பூரம் ஆகிய நாட்களில் இங்கு வழிபடலாம். அம்மன் பெரிய நாயகி 4 திருக்கரங்களுடன் தெற்கு நோக்கி நின்ற கோலத்தில் அருளுகிறாள். இப்பகுதியில் வாழ்ந்த கட்டுடையான் செட்டியாரின் வம்சத்தில் இத்தல அம்மன் பிறந்து வளர்ந்ததாக கூறப்படுகிறது. எனவே இப்போதும் கூட இந்த வம்சத்துப் பெண்கள் இக்கோயிலுக்கு வந்தால் தங்கள் வம்சப் பெண்ணின் மாப்பிள்ளையான சிவனை நினைத்து முக்காடு போட்டு வழிபாடு செய்யும் பழக்கம் உள்ளது. ஒழுக்கமும் தைரியமும் இவர்களிடம் மேலோங்கியிருக்கும். புத்திக்கூர்மையோடு எதையும் அணுகுவர். வியாபாரத்தில் ஆர்வத்துடன் ஈடுபடுவர். விவசாயப் பணிகளில் நாட்டம் கொள்வர். உண்மை, நீதி உடையவர்களாக இருப்பர். மக்கள் மத்தியில் செல்வாக்கோடு வாழ்வர். பூரம் நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள், கிரக தோஷம், நாகதோஷம், மனநோயால் பாதிக்கப்பட்டவர்கள் அம்மனிடம் உள்ள ஸ்ரீசக்கரத்தை நினைத்து வழிபட்டால் பலன் கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. புராண முக்கியத்துவம். சோழ மன்னன் ஒருவனுக்கு திருமணமாகி நீண்ட காலமாகியும் குழந்தை இல்லை. சிவபக்தனான அவன் தனக்குப் பின் சிவசேவை செய்ய ஆளில்லை என்பதை நினைத்து வருந்தினான். அகத்திய முனிவரை சந்தித்து தன் மனக்குறையைச் சொல்லி அழுதான். திருவரங்குளம் சென்று அங்கிருக்கும் சிவலிங்கத்தை வணங்கும்படி அவர் கூறி அவனை அனுப்பி வைத்தார். மன்னனும் அத்தலம் சென்று சிவலிங்கத்தை தேடி அலைந்தான். அப்பகுதியில்தான் இருக்கும் இடத்தை அரசனுக்கு உணர்த்த சிவபெருமான் திருவுளம் கொண்டார். அப்போது அப்பகுதியில் பசு மேய்க்கும் இடையர்கள் மூலம் ஒரு தகவலை மன்னன் அறிந்தான். அப்பகுதி வழியாக யாராவது பூஜை பொருள்களைக் கொண்டு வந்தால் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் தவறி விழுவதாக அவர்கள் கூறினார்கள். மன்னன் அந்த இடத்திற்குச் சென்று பூமியில் தோண்டிப் பார்த்தான். அப்போது பூமியிலிருந்து இரத்தம் பீச்சியடித்தது. அவ்விடத்தில் ஒரு லிங்கமும் தென்பட்டது. சிவனின் தலையில் கீறிவிட்டோமோ என வருத்தப்பட்ட மன்னன் உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்றான். இறைவன் மன்னனை தடுத்தாட்கொண்டு பார்வதியுடன் திருமணக் கோலத்தில் காட்சி கொடுத்து மன்னனுக்கு அருள் புரிந்தார். அந்த இடத்தில் அந்த மன்னன் எழுப்பிய கோயில்தான் அருள்மிகு ஸ்ரீஹரி தீர்த்தேஸ்வரர் திருக்கோயில். ஒரு பூர நட்சத்திர நன்னாளில்தான் அந்த நிகழ்ச்சி நடந்ததாம். அதனால் அது பூர நட்சத்திரக் கோவிலாக கொண்டாடப்படுகிறது. இறைவனின் அருளால் கோயிலைக் கட்டிய மன்னனுக்கு ஆண் குழந்தை ஒன்று பிறந்து அவனை மகிழ்வித்தது.
இது போன்று உங்கள் சுய ஜனன ஜாதகத்தை வைத்து இன்றைய தினபலன், யோகபலன், திதிபலன், கர்ணபலன், தாரபலன், ஓரைபலன் தெரிந்து கொள்ள www.psssrf.org.in. Rishi Astro app. உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எந்த பாதத்தில் இருக்கிறார் என்பதையும், அவர் கொடுக்கும் நற்பலன் என்ன என்பதையும், இந்த நிகழ்வு ஜாதகருக்கு எப்போது நிகழும் என்பதையும் www.psssrf.org இணையதளத்திலும் ரிஷியாஸ்ட்ரோ இல் கோடு 54 71 108 135 பயன்படுத்தி அறியலாம்.